SIGTA Awards twenty twenty four சூப்பரா பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. கியூஎன்சிசில தான் நடத்தணும் அப்படின்றதுக்கு முக்கிய காரணமான ஒரு நபர் இருக்காரு. ஒன்னு ரெண்டு பேர் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழந்தைகளை வைத்து ஒரு நடனம் பிரம்மாண்டமாக கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆளாக கத்தாரில் வலம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய டாக்டர் சூசடிமா சூசன் அவர்கள் தான் இன்னைக்கு சந்திக்க போறோம். அவங்க குழந்தைங்களோட ஹாய், எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா, அப்படியே கண்ணுக்கு லட்சணமா இருக்காங்க. வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும் மாஸ்டர். எப்படி இது சாத்தியம், இவ்வளவு பெரிய அப்படியே கண்ணுக்கு அழகா இவ்வளவு அழகா கூட்டு வந்திருக்கிறீங்க?
அதுதான் இந்தியாவிலிருந்து நாங்க வந்திருக்கோம். இந்தியாக்காரங்களோட ப்ரௌடு, தமிழ்நாட்டுக்காரங்க பெருமை, அதை வச்சுட்டு தான் நாங்க வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.
சார், இன்னைக்கு என்ன மாதிரி நடனத்தை எதிர்பார்க்கலாம் குழந்தைங்க கிட்ட இருந்து?
இன்னைக்கு நான் சவுத் இந்தியன் ட்ரெடிஷ்னல் கிளாசிக்கல் கொடுக்குறேன். அதுல வர்றது பரதநாட்டியம், மோகினியாட்டம், பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதகளி அப்படி வரும்.
சார், அப்படியே நீங்க எங்களுக்காக ஒரு ஸ்டெப் இப்படி போட்டு காட்ட முடியுமா?
அப்படியா? என்ன ஸ்டெப் வரும்னு சொல்லுங்க.
சார், நான் என்ன தலை தளபதி ஸ்டெப் எல்லாமா கேட்க போறேன்? சிம்பிளா ஒரு ஸ்டெப். ஏன்னா இந்த கியூஎன்சிசியுமே ஒரு புண்ணியம் அடையட்டுமே.
ஜஸ்ட் ஒரு புண்ணியம் பண்ணி புண்ணியம் பண்ணிருப்பாங்க.
ஆ
இப்படி பண்ணும்போது.
அடா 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 அடா, சூப்பர். அதாவது அங்க அடே ஆடியன்ஸ் எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஒன்லி கிட்ஸ் இங்க நிக்கிறாங்க, அவ்வளவுதான். இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் நடக்கல. இவ்வளவு அழகான பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நீங்க கியூஎன்சிசி அல்மயாசா தேட்டருக்கு வரணும். December twenty SIGTA Awards twenty twenty four. Thank you so much. Thank you kids, all the best. Thank you.